வந்தே மாதரம். இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனைக்காக 2002ல இருந்து, அதான் நிலத்தடி தண்ணீரை காப்பாற்றுறதுக்காக 2002ல இருந்து நான் கொஞ்ச நாள் போராடினேன், ஒரு 3.5 வருஷம். அதுக்கு பிறகு இப்போ 2017ல இருந்து, 2017 நம்பர்ல இருந்து கொஞ்சம் வேகமாகவே அந்த போராட்டம் சூடு பிடிச்சிருக்கு. சென்ற வருடம் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி நான் வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயத்துக்கு ஒரு மனு ஒன்று அனுப்பிச்சேன், இமெயில் கம்ப்ளைண்ட் ஒன்று அனுப்பிச்சேன். அந்த இமெயில் கம்ப்ளைண்ட்டோட காப்பியை பிரைம் மினிஸ்டருடைய ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சேன். அந்த இமெயில் கம்ப்ளைண்ட் என்ன சொல்லியிருந்தேன்னா, 900 டன் ஒரு நாளைக்கு தயாரிக்குது ஸ்டெர்லைட், அதற்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படும், அந்த தண்ணீர் தேவையை அவர்கள் எப்படி பூர்த்தி செய்து கொள்கிறார்கள். 900 டன் தாமிரம் செய்யறாங்க, அதற்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படும், அந்த தண்ணீர் தேவையை எப்படி பூர்த்தி செய்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க விசாரிச்சு அறிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க ஸ்டெர்லைட் மேல வேணா முடிவு எடுங்க அப்படிங்கிறது தான் அந்த மனு. அதனோட நகல் PM ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சிருந்தேன். அதுல ஒரு லைன் என்ன எழுதியிருந்தேன்னா, கலெக்டர் குரங்கணி எனக்கு சொந்த ஊர், தாமிரபரணி அதிகாரிகளுக்கும் குரங்கணி எனக்கு சொந்த ஊர்னு போட்டிருந்தேன். அதுல கீழே கலெக்டர் இந்த விஷயத்துல ரொம்ப நாளா தூங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 லைன் எழுதிட்டு அனுப்பிச்சு விட்டுட்டேன். இமெயில போயிடுச்சு அது. அப்புறம் 3/12/2018 தேதிட்டு எனக்கு ஒரு தபால் வருது அங்க டெல்லியில இருந்து, பிரைம் மினிஸ்டர்ஸ் கிரீவன்சஸ் ஏதோ ஒன்று PGD portal அப்படிங்கிற தபால் வருது. இது வந்து மாநில அரசு சம்மந்தப்பட்டது, இதுல மத்திய அரசு தலையிட முடியாது, அதனால இதை நாங்க மாநில அரசுக்கு அனுப்பிச்சிட்டோம். பாஸ்கர பாண்டியன் IAS சிறப்பு அதிகாரி, முதல்வர் குறை தீர்க்கும் துறை அப்படின்னு ஒரு அட்ரஸ் போட்டு எனக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. 3/12/2018 தேதி போட்டு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நான் அனுப்பிச்ச இமெயில முழுசா படிக்கல, ஒருவேளை அங்க இருக்கவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலையோ அது என்னமோ தெரியல. எவ்வளவு தண்ணீர் தேவைங்கிறத நான் கேட்டிருந்தேன். எவ்வளவு தண்ணீர் தேவை, அந்த தண்ணீரை அவர்கள் எப்படி பெறுகிறார்கள். ஸ்டெர்லைட் வெப்சைட்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, tanker, we are getting water through டேங்கர்ங்கிற மாதிரி டேங்கர்னு போட்டிருக்கான். அதுதான் நம்ம பிரச்சனையா இப்போ. எங்க ஊர்ல ஏகப்பட்ட தண்ணி எடுக்க ஆரம்பிச்சு அப்புறம் அதுக்காக போய் கலெக்டர் கிட்ட பெட்டிஷன் கொடுத்து ஒரு நாள் மறியல் பண்ணி அரெஸ்ட் ஆகி எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன் நான். திடீர்னு 7ஆம் தேதி எனக்கு ஆழ்வார் திருநகரி போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு போன், ஐயா ஒரு மனு கொடுத்துருக்கீங்க, அந்த மனு சம்பந்தமா உங்களை விசாரிக்கணும், உடனடியா கிளம்பி வர முடியுமா அப்படின்னு காலைல 10 மணிக்கு ஒருத்தர் பேசுறாரு என்கிட்ட. மத்தியானம் வந்துட முடியுமா விசாரணைக்கு அப்படின்னாரு. இல்லப்பா நான் மெட்ராஸ்ல இருக்காள், நீ பாட்டு திடீர்னு கூப்பிட்டா நான் எப்படி வர முடியும், அந்த மனு என்ன சமாச்சாரம் சொல்லு, நான் போலீஸ் சம்பந்தமா எதுவும் கொடுக்கலையே, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அது, அதனால என்ன டீட்டெயில் சொல்லுன்னா சரி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். அன்னைக்கு அனுப்பல. அப்புறம் மறுநாள் ஃபோன் பண்ணி மெட்ராஸ்ல இருந்தாலும் பரவாயில்ல நீங்க உடனடியா வரணும். அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆஹா ஏதோ ஒரு சதி நடக்குது, ஒரு திருட்டு சக்தி பயங்கரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சரிப்பா முதல்ல யோசனை பண்ணேன் எப்படி சொல்லு. அப்புறம் வாட்ஸ்அப்ல அவர் அனுப்பிச்சாரு என்னுடைய மெயிலு, நான் அனுப்பிச்ச மெயில் காப்பி, அப்புறமா எனக்கு அனுப்பிச்ச அந்த பாஸ்கர பாண்டியனுக்கு அனுப்புனது வந்து இங்கிலீஷ்ல இருந்தது சப்ஜெக்ட் மேட்டர்.
அவங்க எனக்கு ஆழ்வார் திருநகரிலிருந்து அனுப்பிச்சதுல இந்தியில இருந்தது. இந்தியில இருந்ததுனால அதை நான் படிக்க முடியலன்ட்டார். ஒரு நண்பரை கேட்டார் என்ன எழுதியிருக்குன்னு. எனக்கு அனுப்புனதுல இங்கிலீஷ்ல இருக்கு, ஆழ்வார் திருநகருக்கு அனுப்புறது எப்படி இந்தியில இருந்துச்சுன்னு தெரியல எனக்கு. சரி நம்ம போய் தான் பார்ப்பேன், ஒரு காமெடிக்காக போய் தான் பார்ப்போமேன்னு விருதுநகருக்கு எனக்கு துணை நின்றார் ஆனந்தர் என்ற நண்பர். அவரை போன்ல கூப்பிட்டேன், ஐயா வாங்க இன்னைக்கு நம்ம அர்ஜென்டா போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவரும் வந்துட்டாரு. விவரம் இல்லாம நெல்லை எக்ஸ்பிரஸ்ல அன்ரிசர்வ் போட்டியில ஏறி நசுக்கி பிசுக்கி ஐயோ பெரும்பாடு பட்டு போய் ஒரு வழியா போய் சேர்ந்தான். 10 மணிக்கு இன்ஸ்பெக்டர் வர சொன்னாரு, போயிட்டான். போன உடனே அவர் எஸ்ஐ வந்தாரு, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்னாரு. நாங்க என்ன நினைக்கிறதுங்கிறது இருக்கட்டுங்க, நான் 1000 நினைப்பேன், அதெல்லாம் எழுதி கொடுக்க முடியாது. நீங்க முதல்ல அந்த மனுவை படிச்சீங்களா, அந்த மனு என்னங்கிறது நீங்க படிச்சீங்களா அப்படின்னு. அப்படின்னு உடனே என் பக்கத்துல நின்னுட்டு அதை படிச்சாரு. ஒரு தடவை படிச்சாரு, ரெண்டு தடவை படிச்சாரு. அது விளக்கிச்சோ விளக்கலையோ என்னன்னு தெரியல. அப்புறம் நான் என்ன சொன்னேன், இது வந்து உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை, தேசிய பசுமை தீர்ப்பாயம் தான் இதற்கு முடிவு சொல்லணும். அது எப்படி உங்ககிட்ட வந்தது, இப்படி வந்தது இருந்ததுன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி என்னை வந்த இடத்துக்கு திருப்பி அனுப்பிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அதை விசாரணைக்கு என்ன கூப்பிட்டுருக்கீங்களே, சரி நான் வந்துட்டேன், நான் வந்ததுக்காக நீ எனக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு. எனக்கு நீங்க கூப்பிட்ட மாதிரி ஒரு சம்மன் கொடுத்தா தான் நான் எழுதிட்டேன், அப்புறமா நீங்க சம்மன் கொடுத்தா தான் நான் அதை கொடுப்பேன் அப்படின்னு. சரி இன்னும் ஒரு உமன் போலீஸை கூப்பிட்டு டைப் அடிக்க சொன்னாரு. அந்த அம்மா இந்த மனு சம்பந்தமாக உங்களை விசாரிக்க வேண்டியிருப்பதால் நீங்கள் 9/1/2019 அன்று மாலை 10 மணிக்கு, மாலை நான் காலை 10 மணிக்கெல்லாம் போயிட்டேன், மாலை 10 மணிக்கு வரணும்னு சொல்லி டைப் அடிச்சு கொடுத்தாங்க. அந்த சப் இன்ஸ்பெக்டர் வழக்கம் போல பசுமை தீர்ப்பாயத்துக்கு அனுப்பிச்ச மனுவையே ஒருத்தரும் படிக்கல. கடைசியில் எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கும் போது அதையும் படிக்கல, அவர் பாட்டை கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. நான் அப்படியே பார்த்தேன், காலைன்னு போட்டிருக்கேன், இவன் மாலைன்னு போட்டு அடிச்சு கொடுக்குறாங்க, இவ்வளவு லட்சணமா காட்டுற இடத்துல கையெழுத்து போடுறாங்க. அதுதான் ஒரு பதிவு போட்டேன். அப்புறம் என்ன பண்ணா சரின்னு சொல்லி எழுதி கொடுத்தேன். ஏப்பா நான் இதை அனுப்பல மனு, உங்களுக்காக அனுப்பல, இது தேசிய பசுமை தீர்ப்பாயத்துக்காக அனுப்புனது. சரி வந்ததை வந்துட்டேன், என்ன பண்ணலான்னு பாக்குறீங்கன்னா நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டர்லைட் காரனை கூப்பிடுங்க. கூப்பிட்டு ஏப்பா அவனுக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படுது ஒரு நாளைக்கு, அந்த தண்ணி எப்படி வருதுங்கிறதெல்லாம் விசாரிங்க அப்படின்னு அவங்ககிட்ட எழுதி கொடுத்துட்டு அப்புறமா ஒரு ஏமா ஒரு ஜெராக்ஸ் ஒன்று எடுத்து கொடுமான்னா ஒரு உமன் போலீஸ் ஒன்று ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த லெட்டரையும் வாங்கிட்டு நான் வந்துட்டேன். நேற்று காலையில மெட்ராஸுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வரும்போது ஒரு ரிசர்வேஷன் பண்ணி வந்துட்டு பத்திரமா வந்துட்டான். இப்ப தற்செயலா 6 மணிக்கு, நேற்றுக்கு 6 மணிக்கு காலையில 10 மணிக்கு நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். நடவடிக்கை எடுக்கவே இல்லை, நீ உனக்கு தகுதியே கிடையாது, நடவடிக்கை எடுக்கணும்னா நீ இந்த தண்ணி எவ்வளவு தேவைப்படுங்கிறத நான் எழுதி கொடுத்து வந்திருக்கேன். அந்த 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 இதை ஃபேக்ஸ் அனுப்புறாங்க அங்க டெல்லிக்கு. நேற்று எனக்கு பிஎம் ஆபீஸ்ல இருந்து வருது, உங்கள் மனு முடித்து வைக்கப்பட்டது, சோ நம்பர் கொண்ட உங்கள் மனு முடித்து வைக்கப்பட்டது. எவ்வளவு லட்சணமா இருக்கு பாருங்க. நீங்க நான் எழுதியிருக்கேன் பெரிய கொட்டை கோட்டு இடத்துல பாஸ்கர பாண்டியன் எழுதியிருக்கேன். நான் உங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதே தப்பு, இந்த வயசான காலத்துல போயிட்டு வந்திருக்கிறேன். ஆனா நீங்க கொஞ்சம் கூட ஈரமே இல்லாம தண்ணி பிரச்சனையை தராம ஸ்டர்லைட்டுக்கு ஸ்டர்லைட்டு எதிர்க்கிறேன்ட்டு மூட துறக்கூட மாட்டோம் துறக்கூட மாட்டோம்னு சொல்லிட்டு இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். அதை நீங்க அனுப்பி மத்திய அரசாங்கத்திலேருந்து உங்க பெட்டிஷன் முடித்து வைக்கப்பட்டது அப்படின்னு அமைச்சிருக்காங்க. அது கூட போறதுல வச்சுக்கிடுங்க. ஆனாலும் அரசு அதிகாரிகள் அந்த மனுவில என்ன இருக்குங்கிறதே தெரியாம இது வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் நடவடிக்கை எடுக்க வேண்டிய மனு, அதை வந்து எங்க ஆழ்வார் திருநகரி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து மரணித்து விட்டது. அந்த மனு மரணித்து விட்டது. இருந்தாலும் போராட்டங்கள் தொடரும். உங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு இருக்கணும். பொருளாதாரம் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா வசதியா போராடலாம். சரியா, திருப்பி திருப்பி கேட்டா என்ன பிச்சைக்காரன் நான் பங்களா வாங்க போறதான் நினைச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இதை விட முடியாது. கண்டிப்பாக கொஞ்சம் லேட்டுனா தொண்டை கொஞ்சம் சரியில்லை. நேற்று தாமிரபரணி நதியில கொஞ்ச நேரம் ஊருக்கு போனதுனால என்னுடைய முயற்சியால் கட்டப்பட்ட செக் டேம்ல தண்ணி நிறைய தேங்கி இருந்தது. அருமையா ஒரு மணி நேரம் குளியல் போட்டேன். சளி பிடிச்சிக்கிட்டு இருமல் வந்துருச்சு. அதனாலதான் கொஞ்சம் தொண்டை கரகரன்னது. பொறுத்து கொள்ளுங்கள். ஜெய்.